தளபதி விஜய் அவர்கள் மீண்டிருக்கிறார். ஆனால் மக்கள் இந்த மீளா துயரில் இருந்து அன்னைக்கு மறுநாளே மீண்டுட்டாங்க. இதுதான் உண்மை. மக்கள்ங்கிறத காட்டிலும் தவெக தொண்டர்கள் உடனுக்குடன் பதிலுக்கு பதில், கேள்விக்கு கேள்வி என்கிற ரீதியில் தவெக தொண்டர்கள் இன்றைக்கு உற்சாகம் அடைந்தது. என்னன்னா, தலைவர் விஜய் ஒரு எழுபத்தி ஆறு மணி நேரம் கழித்து கொடுத்த பேட்டி இருக்குல்ல, அதை அந்த தொண்டர்கள் அடுத்த கட்ட பயணத்திற்கு நடத்தி செல்லுகிறது.
இறந்து போன உயிர்களுக்கு தானும் ஒரு காரணம்னு அந்த தார்மீக பொறுப்பை தலைவர் ஏற்காத போது இந்த இடத்துல இந்த டிராஜடிக்கு நான் பொறுப்பு இல்லைன்னு பொதுச் செயலாளர் நிராகரிக்கிறதுல ஆச்சரியம் ஒன்றும் இல்லையா?
இல்லை, அது சட்ட நுணுக்கம் இருக்குது. நான் தான் பொறுப்பேற்கிறேன்னு சொன்னால் அப்போ படுகொலைகளுக்கும் பொறுப்பாக வேண்டிய சூழல் வரும். இன்னைக்கு நான் கேட்குறேன், இல்லை இல்லை தார்மீக பொறுப்பேற்றான்.
இல்லை, தார்மீக பொறுப்புன்னு நான் சொல்கிறேன், நேரடி பொறுப்புன்னு இல்லை, தார்மீக பொறுப்பு.
ஆ அஜித்குமார் மரணத்துக்கு வந்து மன்னிப்பு கேட்ட முதலமைச்சர் கருணாபுரத்தில் அறுபத்தி ஒன்பது மரணங்கள் நிகழ்ந்த போது மன்னிப்பு ஏன், பொறுப்பு ஏன் இருக்கல?
அதெல்லாம் தப்புன்னு தானே தவெக சொல்லுது.
தவறு தான். யார் பொறுப்பு?
அப்போ அந்த அதே தப்பை தவெக எப்படி செய்யலாம்?
இல்லை, தவெக இது செஞ்சிச்சுன்னு நீங்கள் எப்படி உறுதியாக சொல்லுங்க? ரெண்டாவது, இப்போ புஷி ஆனந்தும் நிர்மல்குமாரும் தலைமறைவுன்னு சொன்னால் எதுக்காக தலைமறைவுன்னே தெரியல. ஏன் கைதாகுங்களே? உங்களுக்கு என்னப்போ வந்துட போது? ஒரு ஒரு வாரம் நீங்கள் போய் சிறையில் இருக்க போறீங்க, மறு வாரத்தில் வெளியில் என்ன தூக்கு தண்டனை கொடுத்துட போகிறாங்க. இல்லை இல்லை அதை சொன்னாலும் கூட அதில் ஒரு கேள்வி ஐயா.
ஆம்புலன்ஸ் வந்ததுக்கான காரணங்களும் சொன்னாங்களே, விஜய் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது அவர் உள்ள வரும்போதே அந்த ஸ்டாம்பீட் ஆரம்பிச்சிருச்சு.
இல்லை இல்லை அது இன்னைக்கு
அப்போது ஏற்க பேசுறதுக்கு முன்னாடியே மயக்கம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
எடப்பாடியார்
ஸோ அவங்கள கா மீட்கணுங்கிறதுக்காக தான் இப்போ ஆம்புலன்ஸ் வருதுன்னு சொன்னாங்க.
எட
இல்லை, இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் விஜய்க்கு செல்வாக்கு அதிகரிச்சிருக்கா?
விஜய் ஆமாம், கண்டிப்பாக நூறு சதவீதம் அதிகரி அதிகரிச்சிருக்குன்னு நான் சொல்ல வரேன். நீங்கள் பார்த்துட்டே இருங்க. நீங்கள் நீங்கள் வந்து காங்கிரஸ் வந்து அதிமுக பக்கம் வந்தால் விசிகாவே அதிமுக பக்கம் வந்துருது, கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் அதிமுக பக்கம் வருது. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி சுக்குநூறாக உடைய இருக்கிறது. ஸ்டாலின் விரைவில் அனாதையாக்கப்படுவார். நீங்க எழுதி வச்சுக்கோங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர், அரசியல் விமர்சகர் திரு முகில் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ முக்கியமாக இந்த karur டிராஜடிக்கு அப்புறமா தாவேக்காவினருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? ஒரு பக்கம் தாவேக்காவே முடங்கி போன மாதிரி இருக்குது அப்படிங்கிறது ஒரு பார்வையாக இருக்கிறது. ஏன்னா இந்த அரெஸ்ட் பட்டியலில் இருக்கிறவங்க தலைமறைவாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அவங்களோட ஆர்டர் ஆர்டரின் பேரில் தான் கீழே இருக்க நிர்வாகிகளே ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அவங்களே இல்லாத போது ஒரு மாதிரி செயல்பாடுகள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்கன்ற ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் தான் இப்போ விஜய் அவர்களே சில மாவட்ட செயலர்களோடு வீடியோ காலில் பேசியிருக்கிறாருன்னு ஒரு தகவல். ஸோ எப்படி இருக்கிறதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க தவெக?
ஒரு வீட்டில் இலவு விழுந்தால் ஒரு மாதம் துக்கம் இருக்கும்ல. இங்கே வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பேர் உயிர். விஜய் அதிலிருந்து மீளவே இல்லை, எப்பொழுதும் வந்து அழுது கொண்டிருக்கிறார் என்கிற செய்தியை நான் சொல்லலை, நடிகர் சூர்யா அவருடைய நண்பரான விஜயை சந்தித்து விட்டு வெளியே வந்து பேசிய தகவல். அதிலிருந்து அந்த மீளா துயரிலிருந்து மீளவில்லை என்கிற தகவல். ஆனால் தலைவருக்கு அந்த பாதிப்பு நிச்சயமாக ஒரு பெரும் துயரத்தை கொடுத்திருக்கிறது, மாற்றம் இல்லை. அவர் பேசிய வீடியோ காணொலிகளை எல்லாம் சில பேர் விமர்சனம் செய்தார்கள். அது அவருடைய அரசியல் பங்களிப்பு. முக்கியமான நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் போன்றவர்களெல்லாம் தலைமறைவு என்றெல்லாம் இன்றைக்கு நீதிமன்றம் சில பேரை கைது செய்ய சொல்லியிருக்கிறது.
ம்
அதை நீதிமன்றம் பார்த்து கொள்ளட்டும், சட்டம் அதற்கு இயங்கி கொண்டிருக்கிறது. அதற்குள் நாம் நுழைவதை தவிர்ப்போம். ஏன்னா நீதிமன்ற நடவடிக்கைகளுக்குள் விமர்சனம் இருக்கலாம், அது எப்பொழுது தேவையோ அதை நாம் கண்டிப்பாக வைப்போம், அதில் மாற்றம் இல்லை. இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் டெல்லியிலே முகாமிட்டிருக்கிறார் என்கிற தகவல், காங்கிரஸோடு பேசி கொண்டிருக்கிறார் என்கிற மிக முக்கிய தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. இப்பொழுது தமிழ்நாட்டு அரசியல் பூகம்பம் இந்த
அதாவது காங்கிரஸ் ஆதரவு வழக்கறிஞர்களோடு, அதாவது இந்த கேஸை ஹேண்டில் பண்ணணும், ஸோ இந்த கேஸ் ரிலேட்டடாக பேசுறதுக்காக போயிருக்கிறாருன்னு ஒரு தகவலை வைக்கிறாங்க.
இல்லை
இதை காங்கிரஸோடு பேசுகிறாங்கன்னு எடுத்துக்கிறதா?
இல்லை நிச்சயமாக ஏன் காங்கிரஸ் வழக்கறிஞர்கள் இங்கே வரணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. நம்ம ஜென்ரலாக இன்றைக்கி வந்து எதிர்கா அதாவது பெரிய வழக்கறிஞர்கள், ஆளுமை வழக்கறிஞர்கள், இப்போ எடுத்துக்காட்டு ஸ்ரீமதி வழக்கறிஞர்கள்லாம் மிகப்பெரிய ஆற்றல் மிகுந்த வழக்கறிஞர்கள், அவரெல்லாம் பார்க்கல இவங்க. குறிப்பாக காங்கிரஸ் வழக்கறிஞர்களை தான் போய் பார்க்குறாங்க. கிரிமினல் வழக்கறிஞர்கள் ஏகப்பட்டவர்கள், கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் உயர்நீதி உச்சநீதிமன்றத்தில் பணி செய்கிறார்கள். ஆனால் குறிப்பிட்டு காங்கிரஸில் வந்து இப்போ சந்திக்கணும்னு சொன்னால் அதுக்கு பின்னால் ஒரு அரசியல் மர்மம் இருக்கிறது ஒன்று.
ம்
ரெண்டாவது, பிஜேபியினுடைய வழக்கறிஞர் பிரிவும் இருக்குல்ல, அவங்களையும் போய் சந்திச்சிருக்கலாம் தானே, ஏன் சந்திக்கலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இன்னும் ஆதவ் அர்ஜுனா வந்து வரல, அங்கே தான் முகாமிட்டிருக்கிறார். அவரை கைது செய்வதற்கு உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவும் வழங்கியிருக்கு. ஆனால் இன்னும் கைது செய்யப்படாமல் இருக்கிறார்.
ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த விஷயத்தில் வந்து தளபதி விஜய் அவர்கள் மீண்டிருக்கிறார். ஆனால் மக்கள் இந்த மீளா துயரில் இருந்து அன்னைக்கு மறுநாளே மீண்டுட்டாங்க. இதுதான் உண்மை. மக்கள்ங்கிறத காட்டிலும் தவெக தொண்டர்கள் உடனுக்குடன் பதிலுக்கு பதில், கேள்விக்கு கேள்வி என்கிற ரீதியில் தவெக தொண்டர்கள் இன்றைக்கு உற்சாகம் அடைந்தாங்க. என்னன்னா, தலைவர் விஜய் ஒரு எழுபத்தி ஆறு மணி நேரம் கழித்து கொடுத்த பேட்டி இருக்குல்ல, அதை அந்த தொண்டர்கள் அடுத்த கட்ட பயணத்திற்கு நடத்தி செல்லுகிறது.
ம்
இப்போ புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள் தலைமறைவு என்கிற செய்தி இருந்தாலும் கூட நான் மரியாதைக்குரிய விஜய் அவர்களை நான் பணிவோடு வேண்டிக் கொள்வது, உங்களுக்கு பக்கத்தில் நெருக்கமானவர்களை நீங்கள் உற்று நோக்க வேண்டும். ஏனென்றால் உயர்நீதிமன்றத்தினுடைய தன்னுடைய பிணை மனுவில் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னு சொன்னால், karur மாவட்டத்தினுடைய செயலாளர் மதியழகன் தான் எல்லா நடவடிக்கைகளையும் ஈடுபட்டார், எனக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொன்னால் மற்ற மாவட்ட செயலாளர் இனிமே நடக்க இருக்கிற கூட்டங்களை எப்படி ஒருங்கிணைப்பார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி, மிகப்பெரிய கேள்வி இந்த இடத்துல இருந்திருக்கு. அப்போ மாநில பொதுச் செயலாளர் உத்தரவில்லாமல் மாவட்ட செயலாளர்கள் எந்த நடவடிக்கையும் செய்ய முடியாது.
ம்
அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு உயர்நீதிமன்றம் புஸ்ஸி ஆனந்தை கைது பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, இறந்த மரணங்களுக்கு, இறந்து போன உயிர்களுக்கு தானும் ஒரு காரணம்னு அந்த தார்மீக பொறுப்பை தலைவர் ஏற்காத போது இந்த இடத்துல இந்த டிராஜடிக்கு நான் பொறுப்பு இல்லைன்னு பொதுச் செயலாளர் நிராகரிக்கிறதுல ஆச்சரியம் ஒன்றும் இல்லையா?
இல்லை, அது சட்ட நுணுக்கம் இருக்குது. நான் தான் பொறுப்பேற்கிறேன்னு சொன்னால் அப்போ படுகொலைகளுக்கும் பொறுப்பாக வேண்டிய சூழல் வரும். இன்றைக்கி நான் கேட்குறேன், இல்லை இல்லை தார்மீக பொறுப்பேற்றதான் ஆ
இல்லை, தார்மீக பொறுப்புன்னு நான் சொல்கிறேன், நேரடி பொறுப்புன்னு இல்லை, தார்மீக பொறுப்பு.
இந்த விஷயத்தில் இல்லை இல்லை
என்ன இருந்தாலும் இப்போ ஒரு கட்சிக்காரங்க தவறுகள் செஞ்சா, இப்போ ஒரு ஆஃபீஸே இருக்குன்னா கீழே டீம்ல இருக்கவங்க தவறு செஞ்சாங்கன்னா அதனுடைய ஹெட் லீடு வந்து பொறுப்பேற்றுப்பாங்க இல்லையா? அதை அதை அதற்கு மேல் நிர்வாகிகள் போகும்போது அப்போ ஒரு தலைவர் தன்னுடைய கட்சியினர் செய்த குறைபாடுகளுக்கு தவறுகளுக்கு பொறுப்பேற்கணும்ல.
இல்லை அதை விட இல்லை அதை விட இல்லை இல்லை அதை நான் கேட்குறேன், மகாமகம் குளத்தில் குளிக்கும் போது ஐம்பத்தி மூணு உயிர்கள் பலி போணுச்சு, யார் பொறுப்பேற்றது?
ம்
இந்த கேள்வியை நீங்கள் வச்சிங்களா? எட்டியார் குப்பத்தில் இருபத்தி மூணு உயிர்கள் பலி போணுச்சு, யார் பொறுப்பேற்றது? அரசு பொறுப்பேற்கணுமா இருக்கும், ஏற்றாங்களா? அஜித்குமார் மரணத்துக்கு வந்து மன்னிப்பு கேட்ட முதலமைச்சர் கருணாபுரத்தில் அறுபத்தி ஒம்பது மரணங்கள் நிகழ்ந்த போது மன்னிப்பு ஏன் கேட்கல? பொறுப்பு ஏன் இருக்கலை?
அதெல்லாம் தப்புன்னு தானே தவெக சொல்லுது.
தவறு தான். யார் பொறுப்பு?
அப்ப அந்த அதே தப்பை தவெக அப்படி செய்யலாம்?
இல்லை, தவெக இது செஞ்சிச்சுன்னு நீங்கள் எப்படி உறுதியாக சொல்கிறீங்க? பூர்வாங்க விசாரணைகள் போயிட்டுருக்கு. அந்த விசாரணைக்குள்ளே என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத பற்றி நம்மளுக்கு இன்னும் தகவல் வரல. விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. விசாரணைக்கு பிறகு அது அந்த அறிக்கைகள் வெளியில் வரும்போது தான் நம்ம அதை பற்றி விமர்சனம் பண்ண முடியும்.
ம்
இன்றைக்கி விமர்சனம் பண்ண முடியாது. நான் என்ன கேட்குறேன்னா, தவெக தார்மீக பொறுப்புன்னு சொன்னால் அப்போ அந்த கட்சி நாற்பத்தோரு பேர் உயிரை பலி கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். ஏன் அந்த இதை கடந்து போகிறாங்க அப்படின்னா இதுக்குள்ளே ஒரு
இல்லை, அதை அதை ஏன் நீங்கள் அப்படி பார்க்குறீங்க? ஒரு தலைவனுடைய ஒரு தலைமை பண்பு அதன் மூலமாக தெரிகிறதுன்னு ஏன் எடுத்துக்க கூடாது?
இல்லை, நீங்கள் தலைமை பண்பு வேறு விதத்தில் அவர் சொல்லிட்டார். மிக துக்ககரமான நிகழ்வை நான் சந்தித்திருக்கிறேன்ட்டார். நீங்கள் அவருடைய பேட்டியை முதல்ல பாருங்கள். அதற்கப்புறம் இந்த விசாரணைக்கு பிறகு யார் இதில், நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் யார் குற்றவாளி? நாற்பத்தோரு தமிழர்கள் உயிர் போக காரணமான அயோக்கியன் யார்? அது யாராக இருந்தாலும் சரி, இது வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். இப்படி எங்கள் தமிழர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு கூட்டத்திலையும் நீங்கள் வந்து நாங்கள் இழந்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. ஒன்று. ரெண்டாவது, இப்போ புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல்குமாரும் தலைமறைவுன்னு சொன்னால் எதுக்காக தலைமறைவுன்னே தெரியல. ஏன் கைதாகுங்களே? உங்களுக்கு என்னப்போ வந்துட போது? ஒரு ஒரு வாரம் நீங்கள் போய் சிறையில் இருக்க போகிறீங்க, மறு வாரத்தில் வெளியில் என்ன தூக்கு தண்டனையாக கொடுத்துட போகிறாங்க. ஏன்னா வழக்கு தொடுத்துருக்குறாங்க.
அப்போ அதை அந்த வழக்குக்கு அவர்கள் வந்து கைதாகி வர்றதை வந்தால் அது பெரிய மாஸ்கிரேடு அவங்களுக்கு, அவங்க பர்டிகுலர் அவங்க ரெண்டு பேருக்கும். ஆனால் இப்போ இன்னொன்று நான் கேட்குறேன், ஏன் தலைவர் மேலே வழக்கு போடலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுக்கு முட்டு கொடுக்குறாங்க, நிறைய பேர் வந்து முட்டு கொடுக்குறாங்க. ஆனால் கிரவுண்டு லெவலில் நம்ம பேசுகிற போது பார்த்தால், நான் இன்றைக்கும் கிராமத்தில் இருக்கிற தவெக தொண்டர்களோடு தொடர்பில் இருக்கிற பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆனால் அது ஒரு வாரம் ஆச்சுண்ணே, முடிஞ்சிருச்சுண்ணே, அது நாங்கள் வலுவாக தானே நிற்கிறோங்க, எங்களோட இயக்க வேலையை நாங்கள் தொடர்ந்துட்டோம், கட்சி வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் கிரவுண்டில். அடுத்தடுத்து வந்து விஜய் வரப்போகிறாரு, நாங்கள் அதை நோக்கி தான் பயணிக்க போகிறோம் அடுத்தடுத்து. இனிமேல் இந்த மாதிரி ஒரு தவறுகள் யார் வேணாலும் நடத்தலாம், அதுக்கு நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறோம்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சொல்கிறேன், மரியாதைக்குரிய விஜய் அவர்களுக்கு, நீங்கள் ரெண்டு இடத்துல ரொம்ப கவனமாக உங்களுடைய கூட்டத்தை பார்த்துக்கணும். எல்லா மாவட்டத்துலேயும் தம்பிகள் தடுத்துருவாங்க, இன்னமே உஷாராயிருவாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் வந்து தொண்டர்படை அமைங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். இப்போ இந்த விஷயத்தில் ஆமாம், தொண்டர்படையை
இப்போ அந்த ப்ராசஸும் போயிட்டுருக்கு. தொண்டர் படையும் மூத்த அனுபவம் கொண்ட அரசியல்வாதிகளை உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து பொறுப்புகள் இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்கணுன்ற ப்ராசஸ் போகுது.
கொண்டு வரணும் அப்படிங்கிறத ஆமாம் இப்போ நம்ம அதை தொடர்ச்சியாக பேசுகிறோம்.
ம்
மரியாதைக்குரிய விஜய் அவர்களே, நீங்கள் வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்களை உன்னிப்பாக கவனிங்க, தொண்டர்படையை விரைவில் தொடங்குங்க. மூன்றாவதாக நீங்கள் போகிற போது ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். நீங்கள் பெரிய பேருந்தை தவிர்த்துருங்க, கார்லேயே போங்க, உங்களை மக்கள் ஏற்றுக்குவாங்க. எளிய மக்கள்கிட்ட கைகோருங்க, எளிய மக்களோடு உரையாடுங்க, எளிய பிள்ளைகளை கொஞ்சுங்க, ஏழை பிள்ளைகள் எத்தனையோ உங்களை பார்க்கணும்னு தவிக்கிற குழந்தைகளை உச்சி முகருங்க. இதைத்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களும் செஞ்சாங்க. பட் அவருடைய பின்னணியில் நீங்கள் வந்து வந்திருக்கிறீங்க திரைப்படத்துறையிலேருந்து, அப்படிங்கும்போது நீங்கள் அந்த செயல்பாடெல்லாம் செய்யலாம். ஆனால் விஜய்க்கு ஒரு எச்சரிக்கையாக நான் சொல்கிறேன், சென்னை மாகாணத்துக்குள்ளே நீங்கள் வருகிற போது, சென்னை மா தலைநகருக்குள்ளே நீங்கள் வருகிற போது, வட சென்னைக்குள்ளே நீங்கள் உங்களுடைய பிரச்சாரத்தை ரொம்ப பாதுகாப்பாக கவனமாக செய்யணும்னு நான் விரும்புகிறேன். ஒன்று, மதுரைக்குள்ளே போகும்போது நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ரெண்டை நீங்கள் கடந்துட்டீங்கன்னு சொன்னால், ஏன்னா karur வரும்னு நம்ம நினச்சோம், ஏற்கனவே நம்ம இதை பற்றி பேசியிருக்கிறோம், அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடும் என்பதை நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறோம்.
ம்
இப்போ இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து வட சென்னையையும் மதுரையையும் ரொம்ப கவனமாக உன்னிப்பாக எடுத்துகிட்டு போகணும். அங்கே உங்களை வீழ்த்துவதற்கான சதிகள் நிறைய நடக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ரொம்ப எச்சரிக்கையாக அந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய மக்களை, இந்த தமிழக மக்களை நீங்கள் சந்திக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஒரு இன்னொரு செய்தி, உங்கள் தொண்டர்களை நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை, அப்பா நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் எனக்கு பெரிய தலைவலியாக இருக்குது, நீங்கள் தயவு செய்து என்னுடைய பேச்சை கேட்பதாக இருந்தால் என்னோடு வாருங்கள், என்னுடைய பேச்சை கேட்க தவறுனீங்கன்னா என்னோட வராதீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு அந்த தொண்டர்கள் த தலைவர் விஜய் என்ன சொல்கிறாரோ அது பிரகாரம் நடந்துருவாங்க. இப்போ இந்த விஷயத்தில் நீங்கள் karur இன்னைக்கு கமலஹாசன்லாம் போயிட்டார். ஏன் அந்த கமலஹாசன் எத்தியார் குப்பத்துக்கும் கருணாபுரத்துக்கும் போகலை? மக்களை சந்திக்கணும்ல, வாய்கிலேயே பேசுகிறாங்கல்ல. இப்போ அப்போ அவங்க மக்கள் இல்லையா? அவங்க சாராயம் தான் குடித்தான், அவன் அவன் தெரிஞ்சு தான் குடித்தான். நம்ம வந்து சாவோம், இதை குடித்தா சாவோம் தெரிஞ்சு செத்துட்டான். வித்தவன் யாருன்னு கண்டுபிடிக்கணும்ல, கண்டுபிடிச்சிங்க. விற்க சொன்னவன் யாரு? காவல் நிலையத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற நீர்த்தேக்க தொட்டி நீர்த்தேக்க தொட்டிக்கு கீழேயே சாராயம் வித்துருக்கிறான் கள்ளக்குறிச்சியில். அப்போ அங்கே இருக்கிற உளவுத்துறைக்கு தெரியாதா? மூணு இன்டெலிஜென்ஸ் பிரிவு இருக்குது, அவங்களுக்கு தெரியாதா?
அப்போ நீங்கள் என்ன நோக்கம் என்பதை, சட்டம் ஒழுங்கு மிக மிக மோசமாக இருக்கிறது தமிழ்நாட்டில், சீர்கெட்டு போய் கிடக்கிறது. இப்போ மரியாதைக்குரிய உள்துறை செயலாளர் அமுதா ஐஏஎஸ் பல்வேறு விஷயங்களை பேசினாங்க. நான் ரெண்டே கேள்வி வைக்கிறேன். விஜய் பேசுவதற்கு முன்னால் ஆம்புலன்ஸ் ஏன் வந்துச்சு? ஒன்று. ரெண்டாவது கேள்வி, எப்படி ஒரே மருத்துவமனையில் முப்பத்தி மூணு பிணங்களை கொண்டு போய் அடுக்குனீங்க? முப்பத்தி மூணு பிரேத பரிசோதனை நடந்திருக்கு. முப்பத்தி மூணு ஒரே நேரத்தில் நடத்த முடியுமா? அங்கே இருக்கிற மருத்துவர்கள் அதுக்கு தயாராக இருந்தாங்களா? மருத்துவர்கள் இல்லைன்னா எங்கேருந்து வரவழைச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்.
இல்லை, அதுக்கான விளக்கங்கள் தான் சொன்னாங்க இல்லையா?
என்ன சொன்னாங்க?
அப்போ நா நாமக்கல்ல இருந்துலாம் மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டிருந்தாங்கல்ல.
அதுக்கான ஸ்பெஷாலிட்டி இருக்கா? அதுதான் நான் கேள்வி.
ம்.
உடல் கூராய்வு செய்வதற்குன்னா
அதாவது உடற்கூறாய்வு உடன் உடனடியாக முடித்ததற்கு காரணம் உறவினர்கள்கிட்ட பாடி பாடிஸை கொடுக்கணுன்ற ஒரு அந்த ரீசனுக்காக தான் இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் அப்படிங்கிறதெல்லாம் விளக்கமாக சொன்னாங்க.
இல்லை, அதுக்கப்புறம் தம் இல்லை இல்லை நம்ம இல்லை இல்லை அது சொன்னாலும் கூட அதில் ஒரு கேள்வி ஐயா இல்லை இல்லை அது இன்னைக்கு
ஆம்புலன்ஸ் வந்ததுக்கான காரணங்களும் சொன்னாங்களே. விஜய் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது அவர் உள்ளே வரும்போதே அந்த ஸ்டாம்பீட் ஆரம்பிச்சிருச்சு.
இல்லை எடப்பாடியார்
அப்போது ஏற்க பேசுறதுக்கு முன்னாடியே மயக்கம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்கள கா மீட்கணுங்கிறதுக்காக தான் இப்போ ஆம்புலன்ஸ் வருதுன்ற சொன்னாங்களே.
எடப்பாடியார் நாற்பத்தி மூணு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்.
ம்.
தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர். இந்த நாற்பத்தி மூணு கேள்விகளுக்கு இன்னும் யாரும் பதில் சொல்லலை. அதுலேருந்து தான் நான் கேட்குறேன். இதை நான் கேட்ட கேள்வியில் நான் கேட்கல, எடப்பாடியார் கேட்டிருக்கிறார். அப்போ உங்களுடைய நோக்கம் எங்கேயோ ஒரு விஷயத்தை யாரையோ காப்பாற்றுவதற்கான செயலாக இருக்குமோ என்கிற சந்தேகம் நமக்கு வலுவாக இருக்குது. நம்மளுக்கு மட்டும் இல்லை, மக்களுக்கே வலுவாக இருக்குது. இன்றைக்கி மக்கள் வந்து என்ன செஞ்சுட்டாங்க, விஜய் ஏற்றுக்கிட்டு தானே நிற்கிறாங்க. முன்பை விட விஜய் ஆமாம் கண்டிப்பாக நூறு சதவீதம் அதிகரி அதிகரிச்சிருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
இல்லை, இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் விஜய்க்கு செல்வாக்கு அதிகரிச்சிருக்கா?
நீங்கள் பார்த்துட்டே இருங்க.
ம்.
நீங்கள் இந்த சம்பவம் வந்து விஜய் நீங்கள் யாராலையும் வீழ்த்த முடியாது. நீங்கள் ஒரு வாரமாக இந்த நீதியரசர் கொடுத்த ம்
இல்லை, ஒரு தலைமை பண்பே இல்லாத தலைவர்னு சொல்லி இப்போ மக்கள் மத்தியில அந்த மெசேஜ் போய் சேர்ந்துட்டு இருக்கு.
இது யார் கொண்டு போகிறது? இந்த செய்தி யார் கொண்டு போனது? நான் நீதியரசரை வந்து குறைத்து மதிப்பிட மாட்டேன், இந்த நீதிமான்களை வந்து. ஆனால் இந்த விசாரணை மதுரையில் நடந்திருக்கணும், ஏன் சென்னையில் நடந்துச்சுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ரெண்டாவது, நீங்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி மரணத்தில் வந்து மரியாதைக்குரிய நீதியரசர் இளந்திரையன் வந்து பிணையில் விடுவதா வேண்டாமா என்று குற்றவாளிகளை க்கு பேசணும். ஆனால் அவர் என்ன சொன்னார்? அந்த பள்ளிக்கூடம் சிறந்த பள்ளிக்கூடம், அந்த ஆசிரியர்லாம் பயங்கரமான ஆசிரியர்கள், அங்கெல்லாம் இது போன்ற தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லைன்னு உபரித்தனமான வார்த்தைகளை உதிர்க்கிற போது தான் உச்சநீதிமன்றம் கண்டிச்சிச்சுல்ல. அவரை கண்டிச்சிச்சா இல்லையா? அதே போல் இன்னைக்கு மரியாதைக்குரிய நீதியரசர் செந்தில்குமார் அவர்களுக்கும் இவங்க வந்து தவெக வந்து உச்சநீதிமன்றமான கண்டிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு தலைமை பண்பு எப்படி இருக்கணும், இதை யார் தீர்மானிக்கிறது?
ம்.
இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அது நடக்கும்பொழுது பார்க்கலாம், உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். பட் இந்த விஷயத்துல வரும்பொழுது நான் கேட்டேன், இப்போ விஜய்க்கு செல்வாக்கு எந்த பேசிஸ்ல அதிகரிக்குதுன்னு நான் கேட்குறேன்.
இல்லை, அதுதான் இப்போ மக்கள் அனுதாபப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். விஜய் இந்த விஷயத்தை செய்ய மாட்டார், நாற்பத்தோரு உயிர்களை கொல்லுவதற்காக கூட்டம் போட்டார். மக்கள் பேசுவதை நான் சொல்கிறேன். உள்ள ஆள் இருக்கு, அந்த ஆளை வச்சு எல்லாம் கச்சிதமாக முடிச்சுட்டாங்க. இப்போ குற்றவாளி எல்லாம் வெளியில திரியிறான்.
ம்.
ஆனால் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் போன்ற மக்கள் மீது மதிப்பு வைத்திருக்கிற இந்த தலைவர் பெருமக்கள்லாம் இன்றைக்கி தலைமறைவாக வேண்டிய சூழல் இங்கே இருக்கிற அதிகார வர்க்கம் இந்த கோணத்தில் வந்து ஒரு ஒரு குற்றச்சாட்டை தவெக மேலே திணிப்பதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லைங்கிறத மக்களை முடிவெடுத்த அனுதாபத்தை இன்னைக்கு அடைந்திருக்கிறார் விஜய்.
ம்.
எழுதி வச்சுக்கோங்க நீங்கள். அவர் இத்தனை நாள் இன்னும் வெளியில் வரல, இல்லை பேசாமல் இருக்கிறாங்களா விஜயை பற்றி? எந்த ஒரு எந்த ஒரு பேச்சுமே பேசலை, யாரை பற்றியும் பேசலை. இடையில ஒரே ஒரு நாள் வந்து என்ன நடந்துச்சு, கடைசியாக முதலமைச்சருக்கு சவால் விட்டுன்னு முடிச்சிட்டார். இப்போ நான் என்ன
இல்லை, அந்த வீடியோவை கூட அவர் அப்படி பேசியிருக்க வேண்டிய தேவை இருக்கான்னு கேட்குறாங்கல்ல.
கண்டிப்பாக தேவைதான், மக்கள் அதை ஏற்றுட்டாங்கல்ல.
ஒரு இறப்பு நடந்திருக்கு, இறப்புக்கான ஒரு வருத்தம் தெரிவிக்கலாம், உங்க உங்களோட நான் துணை நிற்கிறேன்னு சொல்லலாம், தார்மீக பொறுப்பே இருக்கலாம்.
நீங்கள் ம் ம்
இதில் இதுதானே அந்த வீடியோவில் இருந்திருக்கணும் இந்த சுச்சுவேஷனில்.
இல்லை இல்லை நீங்கள் இல்லை நீங்கள் என்ன அந்த இப்போ எப்போதுமே கொதிக்கிற சாம்பாரில் போய் எண்ணெய் ஊற்றுனா சரியாக வராது. எண்ணெய் ஊற்றி தாளித்த பிறகு தான் சாம்பாரை ஊற்ற முடியும். இந்த விஷயத்தில் அமைதியாக இருப்பது தான் சரியானது என்ற நிலைப்பாட்டிற்கு விஜய் வந்ததால் அமைதியாக இருந்தாங்க. இப்போ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இப்போ நாலு நாட்களாக நான் இங்கே இப்போ தொடர்பு கொண்டு தான் அங்கங்கே பேசிக்கிட்டு இருக்கிறேன் கரூருக்கு.
ம்
அந்தந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட அந்த மாவட்டத்தை கண்காணிக்கக்கூடிய தாவேக்காவுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் லிஸ்ட் எடுத்துட்டாங்க. யார் யார் மரணம், எப்படி மரணம், எத்தனை வயசு, அவங்க பேர் என்ன, அவங்க புகைப்படம் எல்லாமே எடுத்துட்டாங்க, பக்காவாக எடுத்துட்டாங்க. இப்போ இன்னொரு செய்தி என்னென்னா, இந்த மரணம் பிரேத பரிசோதனை அறிக்கை ஒவ்வொரு பிணத்திற்கும் டைம் என்ன, அதை வெளியில் கொண்டு வரணும். இப்போ அந்த வேலையெல்லாம் இப்போ தொடங்கியிருக்கிறாங்க. எத்தனை மணிக்கு செத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இன்னுமே செய்தியாக வரும். இப்போ இன்றைக்கி ஒரு செய்தி வந்திருக்கு. மரியாதைக்குரிய senthil balaji வந்து காரில் வேகமாக போகிறாரு, ஒரு ஆம்புலன்ஸுக்காகத்தான் அவர் வேகமாக போகிறாருங்கிற இப்போ ஒரு புதிய வீடியோலாம் வெளியிட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து பேசணும், நிறைய பேசணும். ஆனால் பேசுகிற சூழலை இன்றைக்கு இந்த அதிகார வர்க்கம் அல்லது ஆளும் கட்சி வந்து நம்மளுக்கு முட்டுக்கட்டை போடுகிறது நல்லாவே தெரியும். அதாவது என்ன பேசினாலும் கருத்துரிமையை பறிக்கிற அரசாக இந்த அரசு இருக்கிறது. அப்போ நம்ம வந்து அதுக்கு ஏற்றாற் போல தான் இந்த விஷயத்தில் நம்ம கவனம். இப்போ நம்ம விஜய்க்கு அறிவுரை சொல்லுகிற இடத்துல நாம் அந்த தகுதியை அடையலை, ஆனால் ஆலோசனை சொல்லுகிற இடத்தில் நாம் இருக்கிறோம்.
ம்
அதனால தான் இப்போ விஜய் அவர்கள் கிரவுண்ட் லெவலில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கியிருக்கிறார். இப்போ நீங்கள் வந்து இருபது லட்சம் பணம் கொடுக்க போகும்போது இந்த மக்களுடைய எழுச்சியை பாருங்க என்ன. அப்பொழுது நீங்கள் கவனமாக செயலாற்ற வேண்டும். ஆனால் மீண்டும் நீங்கள் கரூருக்கு போகிறீங்க.
இல்லை, அது கூட அக்கௌண்ட்டில் போடுற ப்ராசஸ் தான் பண்ணுவாங்களாமே, அப்படி தான் தகவல் வருது.
அதாவது அக்கோ இல்லை அக்கோ அதுக்கு முன்னாடியே பொறுப்பாளர்களே நேரில் கொண்டே கொடுக்குற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க.
விஜய் போய் நேரடியாக கொடுக்குற மாதிரிலாம் இல்லையே. ம்
புரியுதுங்களா? விஜய் வருவதற்கு முன்னாலே நம்ம காசை கொடுத்துடலாம், ஏன்னா அது ஒரு விமர்சனமாக கிளம்பும் அப்படிங்கிறதுக்காக பொறுப்பாளர்கள்ட்ட கொடுத்து எல்லா வீட்டுக்கும் இருபது லட்சம் அப்படிங்கிற மேனிலையும் ரெண்டு லட்சம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மேனிலையும் இப்போ தகவல் வெளியே வந்துக்கிட்டு இருக்குது. எப்படி நடத்த நடத்த போகிறாங்கிறத தாவே கண்ணா முடிவு பண்ணலை. ஆனால் கிரவுண்ட் லெவலில் விஜய் அவர்கள் வேலையை செய்ய தொடங்கி விட்டார்கள். என்ன பண்ணலாம்? இப்போ ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் முகாமிட்டு இருக்கிறாருன்னா விஜய் அறிவிக்காமல் டெல்லியில் முகாமிட மாட்டார்.
நீ இது வந்து கூட்டணி மாற்றத்திற்கான ஒரு பெரிய விஷயத்தை இந்த இருபத்தி ஏழு செப்டம்பர் மாற்றியிருக்கிறது.
அதான் பாஜகவோடு போக போகிறாங்க, பாஜகவை கையில் எடுக்கிறது, விஜயை பாஜக கையில் எடுக்கிறது திருமாவளவன் அவர்கள் சொல்றார்.
அதெல்லாம் அவர் அண்ணன் சொல்லுவதெல்லாம் வந்து இல்லைண்ணா இல்லை இல்லை
நகர்வுகள்லாம் அப்படிதான் வருது. திடீர்னு அங்கேருந்து ஒரு டீம் வருது, அரசுக்கு எதிராக தான் பேசுகிறாங்க, விஜய்க்கு ஆதரவாக அண்ணாமலை பேசுகிறாரு, ஒட்டுமொத்த பாஜகவும் விஜய்க்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கிற மாதிரி இருக்கு.
வெங்கையா நாயுடு கருணாநிதி சிலையை வந்து திறந்தார் சரிங்களா? அப்போ திமுக ரகசியமாக பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்குன்னு அண்ணன் பேசுவாரா? நாணயத்தை வெளியிட்டாங்க, கருணாநிதியினுடைய நாணயத்தை யார் வெளியிட்டதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்
அதை வந்து பாஜகவோடு மறைமுகமாக திமுக கூட்டணி சேர்கிறதா வாய்ப்பு இருக்கிறதான்னு அண்ணன் பேச முடியுமா?
அதுக்கு பதிலாக தான் விஜய் கைது செய்யாததை பார்க்கும் பொழுது, அவர் மீது நடவடிக்கை எடுக்காததை பார்க்கும் பொழுது விஜயோட அண்டர் டீலிங்கில் திமுக இருக்கோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாருல.
இல்லை, அவர் பேசினார். அதே அண்ணன் இப்போ என்ன பேசுகிறாங்கன்னா, விஜயை கைது செய்ய வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம் அல்லைன்னு கொடுத்துருக்கிறார் அறிக்கை. இன்னைக்கு வன்மம் இல்லைன்னுலாம் கொடுத்துருக்கிறார்.
வன்மம் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காரு.
நம்ம அதையும் பார்க்கணும்.
ம்
இப்போ இந்த விஷயத்தில் நாம் என்ன சொல்கிறோம்னா, செப்டம்பர் இருபத்தி ஏழு மிக முக்கியமான நாளாக தமிழ்நாட்டு அரசியல் திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிமுக கூட்டணி நிச்சயமாக உடைய இருக்கிறது, எழுதி வச்சு. அதே போல் கூட்டணி உடையும், திமுக கூட்டணி வலுவாக உடைய தொடங்கி இருக்கிறது.
அண்ணா திமுக கூட்டணி உடையுதா?
நான் கேட்குறேன், ஐம்பத்தி ஓராவது நாளாக இன்றைக்கு சிஐடியு ஒவ்வொரு தொழிற்சங்கம் அந்த பணிமனைகளில் அவர்களுக்கான கோரிக்கையை இன்றைக்கி ஐம்பத்தோராவது நாள் போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கு. அரசு எதிர்த்து, தமிழ்நாடு அரசு எதிர்த்து, உங்கள் கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் இயக்கங்களுக்கே ஒத்த கொள்கை இல்லாமல் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஐம்பத்தி ஓராவது நாள் இன்னைக்கு எல்லா பணிமனையிலையும் காத்திருப்பு போராட்டம் நடக்குது. அப்போ இது எதை குறிக்குது? ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, காங்கிரஸ் நிலைப்பாட்டை எடுத்து விட்டார்கள். ராகுல் காந்தி விஜய்கிட்ட பேசி விட்டார். உண்மையான செய்தியை சொல்லிக்கிட்டு இருக்கேன். உள்ள அண்டர்டீலிங்கில் பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, பேசி முடிப்பாங்க விரைவில்.
இல்லை, நீங்கள் ராகுல் காந்தி விஜய் அவர்கள்கிட்ட பேசினதை இவ்வளோ ஹைலைட்டடாக சொல்கிறீங்கன்னா, இங்கே இன்னொரு தகவல், முத சிஎம் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட கேட்டுட்டு தான் ராகுல் காந்தி விஜய் கிட்ட பேசியிருக்கிறார்.
ம் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, நீங்கள் அப்படி சொல்கிறீங்க.
அதுவும் தகவல்.
விசிகா வன்னியரசு என்ன சொல்கிறாரு?
அப்படி கேட்டுட்டு பேசுகிறவங்க எப்படி கூட்டணி ரிலேட்டடாக பேசுவாங்க அப்படின்னு.
இல்லை, விசிகா இல்லை இல்லை விசிகா வன்னியரசு என்ன சொல்கிறாரு? விஜயிடம் ராகுல் பேசி இருப்பது அபத்தமானது. அவர் அப்போ அப்போ கூட்டணி கட்சிகள்கிட்ட வந்து ராகுல் காந்தி பேசினார், வி விசிகா கிட்ட கேட்டாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்புறம் ஏன் வன்னியரசு துணை பொதுச் செயலாளர் வந்து இந்த மாதிரி ஒரு அறிக்கையை கொடுக்குறாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆக தவெக காங்கிரஸ் அதிமுக கூட்டணி வலுவாக அமைவதற்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கு இந்த செப்டம்பர் இருபத்தி ஏழு வழிவகுத்திருக்கிறது. ஒன்று,
காங்கிரஸ் கா அதிமுக
தவெக அதிமுக எழுதி வச்சுக்கோங்க.
இல்லை, அப்போ அதிமுக பாஜகவை கழட்டி விட்டுருவாங்களா?
அந்த கூட்டணி உடையுதுன்னு நான் சொல்கிறேன்.
ஆ
திமுக கூட்டணி உடையுதுங்க.
அதுக்கு தான் இந்த கம்யூனிஸ்ட் இயக்கம் ஐம்பத்தோராவது நாள் போட போராடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
நீங்கள் வந்து காங்கிரஸ் வந்து அதிமுக பக்கம் வந்தால் விசிகாவே த அதிமுக பக்கம் வந்துடுது. கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் அதிமுக பக்கம் வருது. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி சுக்குநூறாக உடைய இருக்கிறது. ஸ்டாலின் விரைவில் அனாதையாக்கப்படுவார். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் செப்டம்பர் இருபத்தி ஏழு சம்பவம் என்பது தமிழ்நாட்டின் மிக முக்கியமான தருணமாக அமைந்திருக்கிறது.
ம்
எத்தனை காலத்துக்கு உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க கூட்டணி கட்சிகள். அதனால தான் அண்ணன் திரும்ப என்ன செஞ்சார், ஏன் விஜயை கைது பண்ணலைன்னு ஒரு கேள்வியை வச்சார். அப்படின்னா என்ன அர்த்தம்? புஷியானந்த் மீதும் நிர்மல்குமார் மீதும் நீங்கள் போட்டிருக்கிற வழக்கு தவறானதுன்னு சொல்ல வர்றாரு.
ம்
அது இல்லாமல் அப்படி செய்யறதுனால தவெக திமுக ரகசிய உடன்பாடானு கேள்வியை வச்சுட்டார்ல, முடிஞ்சிருச்சா? இப்போ கூட்டணிகள் உடைவதற்கான காலம் நெருங்கி இருக்கிற ஜனவரியில் எந்த ரெண்டு கூட்டணியும் வலுவாக உடையுது. உடையும் போது நீங்கள் அரசியல் மாற்றத்தை தமிழ்நாட்டில் பார்ப்பீங்க, மிகப்பெரிய மாற்றம்.
இதில் அந்த இருபத்தி ஏழு எதுக்கு சொல்கிறீங்க?
அதுதான் கலவரம் நடந்தது, அங்கே நாற்பத்தோரு உயிர்கள் பலி கொண்டது.
ம் ஓ ஓகே.
நீங்கள் அங்கேருந்து அந்த
இல்லை, நான் ஃபர்தராக ஏதோ இருபத்தி ஏழாம் தேதி ஒரு முக்கியமான நகர்வுன்னு நான் கேள்வி நினச்சேன்.
இல்லை இல்லை அதாவது அங்கேருந்து தான் தொடங்குது இந்த அரசியல் மாற்றம். அதை சொல்கிறேன் நான்.
ம்
இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கடைசி அதிகார போதை ரெண்டாயிரத்தி இருபத்தாறோடு முடிவுறுகிறது.
ம்
ஏன்னா எந்த காலத்திலையும் இவங்க பத்தாண்டுகள் ஆட்சி ஆண்டதே இல்லை. தமிழின தலைவர், முத்தமிழ் அறிஞர் என்றெல்லாம் பெரும்பட்டம் கொடுத்து வைத்திருந்த கருணாநிதி அவர்களால் கூட தமிழ்நாட்டை பத்தாண்டுகள் ஆள முடியல. என்னுடைய நண்பர் வருகிறவரை அவருடையுமே ஆட்சியை தருகிறேன், இப்பொழுது நான் ஆட்சி ஆளுகிறேன் என்று சொன்னவர் தான் கலைஞர் கருணாநிதி. எம்ஜிஆர் அமெரிக்காவுக்கு சென்று வரும்போது. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் பதிமூணு ஆண்டுகள் தொடர்ச்சியாக இந்த புண்ணிய தேசத்தை ஆண்டு வந்தவர். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தொடர்ச்சியாக பத்தாண்டுகள் இந்த மண்ணிலே ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தடவை கூட பத்தாண்டுகள் ஆண்டதாக சரித்திரம் இல்லை. இனிமேலும் அந்த சரித்திரம் வெல்லாது. விரைவில் மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ்நாடு அரசு பார்க்க இருக்கிறது. அதுதான் செப்டம்பர் இருபத்தி ஏழில் தொடங்கி இருக்கிறது. மார்ச் இருபத்தி ஏழில் ஒரு மி ஒரு மிகுதியான கூட்டணியை தமிழ்நாடு பார்க்க இருக்கிறது. அந்த கூட்டணி வலுவாக அமைய இருக்கிறது. அதுதான் அதிமுக, தவெக, காங்கிரஸ், மற்ற பிற இயக்கங்கள் என்பதை நான் ஆணித்தரமாக சொல்கிறேன்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். இதில் தொடர்ந்து ஏதாவது விவகாரங்கள் நடக்கும் பொழுதும் பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.